சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத. சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத. சடக சட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. சடக சட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத. கருணை புரியாதிருப்பது என்ன குறை? கருணை புரியாதிருப்பது என்ன குறை? கருணை புரியாதிருப்பது என்ன குறை? இவ்வேலை செப்பு கயிலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கருணை புரியாதிருப்பது என்ன குறை? இவ்வேலை செப்பு கயிலை மலைநாதர் பெற்ற குமரோனே. கடக புய மீதி ரத்ன மணியணி பொன்மாலை செச்சை கமழும் மணமார் கடப்பம் அணிவோனே. கடக புய மீதி ரத்ன மணியணி பொன்மாலை செச்சை கமழும் மணமார் கடப்பம் அணிவோனே. தருணம் மிதையாமி குத்த கணமதுரு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு. தருணம் மிதையாமி குத்த கணமதுரு நீள் சௌக்கிய சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ்வு. தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலா. தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலா.
அருணதள பாதபத்மம் அதுநிதமுமே துதிக்க அரிய தமிழ்தானளித்த மயில் வீரா. அருணதள பாதபத்மம் அதுநிதமுமே துதிக்க அரிய தமிழ்தானளித்த மயில் வீரா. அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. அழக திருவேரகத்தின் முருகோனே. அழக திருவேரகத்தின் முருகோனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.